ஐயா, மனம் வந்து ட்ரெடிஷ்னல் அப்ரோச்சில், ஸ்பிரிச்சுவல் அப்ரோச்சில் மனம் வந்து ஆன்மாவில் போய் அபைட் பண்ணணும், அந்த இறை அனுபவம் அதில் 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 அது கிடைக்கணும், அப்போ தான் அது வந்து என்லைட்டன்மெண்ட், லிபரேஷன் அப்படின்ற மாதிரி அப்ரோச் இருக்கியா? இப்போ ஐயாவுடைய அப்ரோச் வந்து மனம் தன்னிலையில் நின்னா போகிறோம் அப்படின்ற மாதிரி ஐயாவுடைய அப்ரோச் இருக்கு. அது வந்து எதனால அந்த மாதிரி ஒரு அப்ரோச் வந்து நீங்க சொல்றீங்க ஐயா?
அதான் இப்போ இன்னைக்கு கொஞ்சம் முன்னால் கூட ஒருத்தர் வந்தார்.
ஆமாங்க.
அவரு தான் அந்த மனசு கான்சன்ட்ரேஷனே வரமாட்டேங்குது, ஒரு வர வாழ்க்கையில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, எனக்கு அந்த அதுதான் நினைவுக்கு வந்துட்டு இருக்கு, ஏதாவது நல்ல விஷயத்துல மனசை குவிக்கணும்னா அதை குவிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி என்னெல்லாமோ பண்ணி பார்த்தேன், என்னெல்லாமோ தியானமெல்லாம் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் இது பண்ண முடியல என்னாரு.
ஓகே
அப்போ இதான் சொன்னேன், இந்த கான்சன்ட்ரேஷனே விட்டுருங்க, கான்சன்ட்ரேஷனே வேண்டாம், கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கிறது தான் நல்ல நல்ல. நீங்கள் கான்சன்ட்ரேஷன் வச்சதுனால தான் பிரச்சனை. இப்போ உங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் நீங்கள் வந்து ஆண்டவன் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது எங்கே கான்சன்ட்ரேஷன் ஆகிருக்குன்னு சொன்னால் உங்கள் கவலைகள் மேலே கான்சன்ட்ரேஷன் ஆகிருக்கு. அதனால நீங்கள் கான்சன்ட்ரேஷனே விட்டுருங்க, எங்கேயுமே வேண்டாம், நீங்கள் யார் மேலேயும் வைக்க வேண்டாம், இயற்கையாக விட்டுருங்க சொன்ன உடனே அவருக்கு கொஞ்சம் அதை வழங்க ஆரம்பிச்சுது.
ஓகே
அதுக்குள்ளே மனசெல்லாம் அவருக்கு கொஞ்சம் முகம்லாம் கொஞ்சம் நல்லா மலர ஆரம்பிச்சு, கொஞ்சம் அவர் இறுக்கமாக தான் வந்தார், கொஞ்சம் ஏதோ பேசுறதுக்குள்ளே அவருக்கு மனசெல்லாம் அப்படி மலர ஆரம்பிச்சு.
ஓகே
அப்போ அது புரியுது. இப்போ இதில் வந்து அந்த அப்சல்யூட் மேலே நம்ம கவனம் வைக்கிறதுங்கிறது நம்ம எதையுமே பார்க்காம இருக்கிறதா உண்மையில. அங்கே என்னதோ நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிறதுனால தான் அது ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட்னு நினச்சிக்கிறோம். ஆப்ஜெக்ட்னு நினச்சி அந்த ஆப்ஜெக்டை பார்க்குறதுங்கிற மாதிரி நினச்சி கான்சன்ட்ரேஷனாக மாற்றுறதுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஆகாயத்தை பார்க்குறதுன்னா என்ன பார்ப்பீங்க?
ஓகே ஐயா.
எது பர்டிகுலர்ஸாக அங்கே ஒன்றுமே பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லையே.
ஆமாங்க.
ஆகாயத்தை பாருன்னு சொல்லியாச்சுங்கன்னா நம்ம ஒன்றையுமே பார்க்காம இருக்கிறது தான். அதே மாதிரி நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல பற்றி ஒரு இடத்துல கான்சன்ட்ரேஷன் ஆகிட்டு இருக்கு. நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு அதில் வந்து விடுபடுறதுக்கு நம்ம மனசை பிடிச்சிக்கிட்டே இருக்கோம். மனசுலேயே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத நம்ம இறைவன் மேலே ஈனிட்டு சொல்லும் பொழுது மனசை பிடிக்காத மனசை விட்டுருங்கிறது தான் அதோட உண்மையான விஷயம். இறைவனை பிடிக்க முடியாதுங்களா, பிடிக்க முடியாதத காட்டி இதை விட சொல்லி சொல்றாங்க. ஆகாயத்தை பிடிச்சிக்க, ஆகாயத்தை பாரு, இதை பார்க்காத இது சொல்றது வந்து ஆகாயத்தை பார்க்க முடியாதுலாங்க. ஆகாயத்தை எங்க பார்க்க, ஏன்னா எது பொருளுமே இல்லை, எதையுமே இல்லாததை பாருங்கிற மாதிரிதான் அது.
எந்த பொருளுமே இல்லை,
எதையுமே இல்லாத பாருங்கனாலே எதையும் பார்க்காதங்கிறதான் அர்த்தம்.
எந்த பொருள் மேலேயோ எந்த எக்ஸ்பீரியன்ஸ் மேலேயோ அப்ப பற்றிக்காத அப்படின்றத இன்டைரக்டா.
பற்றிக்காத இன்டைரக்டா எப்படியோ அந்த இடத்துக்கு கொண்டு வராங்க. ஏன்னா அவங்க அவங்க கொண்டு வந்திருக்க முறைப்படி நிறைய பேர் வரமாட்டாங்கிறாங்க. நான் நோக்கம் அதுக்கு தான் இருக்கு.
ஏன்னா ஐயாவுடைய அப்ரோச் வந்து ரொம்ப ரொம்ப ரிஃப்ரெஷிங்கா இருக்கு ஐயா. மனம் தன்னிலையில நின்னா போறோம், அது வந்து வேற எதையுமே வந்து இது பண்ணிக்க தேவையில்லை அப்படின்ற அந்த அப்ரோச் வந்து கம்ப்ளீட்டா ஒரு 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 நியூ அப்ரோச்சா இருக்கு.
ம்
ஏன்னா எப்பவுமே மனம் வந்து ஆன்மாவில போய் ஒடுங்கி இருக்கணும், இது மாதிரி ஒரு ஒரு உயர்ந்த விஷயத்தை நோக்கியே அதனுடைய கவனம், அதனோட தியானம் எல்லாம் அதை நோக்கியே இருக்கும்போது அதெல்லாம் எதுவுமே வேணாம், மனம் தன்னிலையில இயல்பா இயற்கையா இருந்தா போதும் அப்படின்றது ஒரு கம்ப்ளீட்லி ஒரு நியூ கைண்ட் ஆஃப் அன் அப்ரோச்சா இருக்குயா. அண்ட் அந்த அப்ரோச் வந்து ரியலி ரியலி நம்மளுக்கு லிபரேட்டிங்காகவும் இருக்கு. பகவத் பாதையிலையும் அதுல அதை பத்தி அந்த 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 மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி மனம் வந்து ஆன்மாவையோ இறைவனையோ சார வேண்டிய அவசியம் இல்லை, சாரவே முடியாது.
ம்
அது மனம் தன்னுடைய நிலையை பத்தி சரியா புரிஞ்சுக்கிட்டாலே அதுவே நம்மளுக்கு ஒரு நம்மளுக்கு தேவையான அந்த அந்த விடுதலையை அதை கொடுத்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம்.
ம் ஆமாம். ம் பாஸ் சொன்னா போதும். இதுதான்.